இந்த ராஜமாதங்கி எந்த கோலமும் போட்டுக்கிட்டு இந்த கணக்கம்பட்டி ஐயாவையும் சேர்த்து நீங்கள் சேர்த்து வணங்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக நான் சொன்னது தெரிய வந்துடும். இவருக்கும் அந்த ராஜமாதங்கிக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குதுன்றத ஒரு வகையில் காட்டி கொடுத்தது. தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நான் என்னுடைய வீடியோ கிளிப்பை பாருங்கள். நாளைக்கு வந்து புனர்பூசம், அதாவது திங்கக்கிழமை. இன்னொன்று உங்களுக்கு சொல்லியிருந்தேன், பதினோரு திங்கள் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கிட்டே இருக்கிற சிவன் கோயிலில் போய் மதங்கேஸ்வரராக ராஜமாதங்கியாக நினச்சி உப்புல கல் உப்பு போட்டு குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் எலுமிச்சை பழத்தை உடம்பு ஃபுல்லாக பூசிட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு சிவன் கோயில் போயிட்டு வரணும். பதினோரு திங்கள் அங்கே போய் ராஜமாதங்கியாக நினைக்கணும், மதங்கேஸ்வரராக நினைக்கணும். அது வந்து மதங்கேஸ்வரரே எனக்கு வந்து சொன்னார்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது நாளைக்கு திங்கள், அதை ஸ்டார்ட் பண்ணுறவங்களும் பண்ணலாம். திங்கள் வந்து நாளைக்கு புனர்பூசம். இன்னொரு விஷயம் நடந்தது ஒரு வாரத்துக்கு, ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி. அதாவது ஃபஸ்ட்டு நான் வெள்ளிக்கிழமை இது ஸ்டார்ட் பண்ணேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்கள் வீணாதாரிணின்னு தொடங்குற பாட்டு டெய்லியே நூற்றி எட்டு போட்டு இவங்க ராஜமாதங்கியோட எந்திரம். அப்போது ஒருத்தரோட கனெக்ஷன் கிடச்சிது எனக்கு. அவங்க என்ன ஸ்டாருன்னு கேட்டு பார்த்தேன். ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குதுன்னு புரிஞ்சுதான். அவர் எப்போ பிறந்தார், என்ன டேட்டெல்லாம் கேட்டேன். அப்படி பார்க்கும்போது அவங்க வந்து புனர்பூச நட்சத்திரம்னு தெரிய வந்தது. அப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க தொடர்ந்தே எனக்கு அடிக்கடி வீட்டுக்கு வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அப்போ புரிஞ்சுக்கிட்டேன் இது வந்து ஏன்னா அந்த சிலையை அன்றைக்கி செய் செய்கிறேன் நான். அன்றைக்கி தான் வந்து ராஜமாதங்கி சிலையை செய்கிறேன். அது வாராகி மாதிரி வந்துடுது. அதை எடுத்துன்னு போயிட்டு நான் ஒரு காரணத்தினால அங்கே வச்சிடுறேன். அந்த கணக்கம்பட்டி ஐயாவும் ராஜமாதங்கியும் ஜாயின் ஆகியிருக்காங்கன்றது தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காட்டின்னு வருது. அவர் புனர்பூச நட்சத்திரம். நான் அந்த சிலையை செய்யும்போது தான் அவரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அதனால் சில விஷயங்களை எனக்கு காட்டி கொடுக்குது. ரெண்டாவது இவரும் பச்சை நிறத்துக்குரியவர், பச்சை கலர் இது போன்றவர் அப்படின்றதுனால ராஜமாதங்கியும் பச்சை கிளின்றது. ரெண்டாவது இவர் வந்து மதுரை மீனாட்சி, இவர் ரொம்ப அடிக்கடி மதுரை இதுக்கு போவார், மதுரைக்கு அடிக்கடி இவர் போவார். இவருடைய இதுவே ஞான சபையோ ஏதோ ஒன்று அங்கே இருக்குது. இவருக்கும் மதுரை மீனாட்சிக்கும் ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி இவர் மதுரை மீனாட்சிகிட்ட போவார். மதுரை மீனாட்சி ராஜமாதங்கியோட ரூபம். அதனால் ராஜமாதங்கியும் கணக்கம்பட்டி ஐயாவும் இவர் வணங்கத்தினால இவங்களும் இங்கே இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அதை தயவு செஞ்சு நான் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், நாளைக்கு இவரையும் கணக்கம்பட்டி ஐயாவையும் ராஜமாதங்கியும் சேர்த்து கும்பிடுங்க. அப்போ தெரியும் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு. அதில் ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு விஷயம் உங்களுக்கு வேண்டது நடக்கும். அது இல்லாமல் அந்த கனெக்ஷனை நீங்கள் பட்டர்ஃப்ளை மூலமாகவோ பச்சை நிறத்து மூலமாகவோ கிளி மூலமாகவோ ராஜமாதங்கியும் இவருக்கும் கனெக்ஷன் இருக்குதுன்றதை கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.